ஓம் கணபதியே நமகபும். நமச்சிவாய நமகபும். கஜமுகாய நமகபும். நமச்சிவாய நமகபும். லம்போதராய நமகபும். நமச்சிவாய நமகபும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகபும். நமச்சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். நமச்சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். நமச்சிவாய நமகபும். பிரதோஷகால சிவபூஜையே நமகபும். நமச்சிவாய நமகபும். பிரதோஷகால நந்தி பூஜையே நமகபும். நமச்சிவாய நமகபும். நந்தி தேவாய நமகபும். நமச்சிவாய நமகபும். நந்தீஸ்வராய நமகபும். நமச்சிவாய நமகபும். பிரதோஷகால நந்தி பூஜையே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். பிரதோஷகால சிவ பூஜையே நமகபும். நமச்சிவாய நமகபும். நந்தி தேவாய நமகபும். நமச்சிவாய நமகபும். நந்தீஸ்வராய நமகபும். நமச்சிவாய நமகபும். ஓம் சா குடும்பானாம் சர்வகுடும்பானாம் சகல குடும்பானாம் லோககுடும்பானாம் லோககல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசுத்தி இஷ்டகாரிசுத்தி குருகடாட்சித்தி ஆயுஷாரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்தல கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜன ஆகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கஷ்ட நஷ்டம் தீர தரித்திரம் தீர துட்டர்கள் சம்பனிக்க சத்ருகள் சம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய பிரதோஷ தின பிரதோஷ கால சிவபூஜா பலம் நந்தி பூஜா பலம் உலக மக்களுக்கு சித்தித்திட்டு அருள்வாயிரையா. இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை ஸ்தம்பனித்திட்டருள்வாயிறைவாம். அரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நந்தீஸ்வராய நமக ஓம்.